ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயண நமஸ்கிருத்யம் நரஞ்சைவ நரோத்தம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயஉதீர நஷ்டப்ராயஷ நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர்பைத்தினா சுபம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே ஹிரிமத் கிருபதமஹம் வந்தே ஸ்ரீ குரு தீனதாரிண பிரமானந்தமாத ஸ்ரீ சைத்தன்யேஸ்வரம். ஓம் அஜானதிமரந்தஸ்ய ஞானாக்னசலாக்கய சக்ஷுமிலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. நமோ ஸ்ரீமத கிருஷ்ண ரசாய முதல ஸ்ரீமதி ஜெயபதாக சுவாமி நம. நமோ ஸ்ரீமதி நம பர்வதம் நகர் ராமதார நமோ ஸ்ரீமத கிருஷ்ண ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமி நாமனே. நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவான பிரச்சாரணி உற்சவ சூன்யதி பாஷாதி தேசதரணி. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்தவృంద. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமத் பாகவதம் எட்டாவது ஸ்கந்தம் பதினான்காவது அத்தியாயம், பிரபஞ்ச நிர்வாகத்தின் ஒழுங்கு. ஸோ இந்த அத்தியாயத்தை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த அத்தியாயத்தில் மொத்தம் நமக்கு பதினோரு ஸ்லோகங்கள் தான் இருக்கு. ஸோ பரீட்சித் மகாராஜ் வந்து சுகதேவ கோஸ்வாமிகிட்ட வந்து விசாரிக்கிறார். என்ன விசாரிக்கிறார் அப்படின்னா, சுகதேவ கோஸ்வாமியே, இங்க வந்து ஒவ்வொரு மன்வந்திரத்திலும் ஒவ்வொரு மனு ஆகட்டும் எல்லாரும் வந்து அவங்க அவங்களுடைய கடமைகளை எப்படி செய்யறாங்க, ஆக்சுவலா அவங்களுக்கு உத்தரவு போடுறது யாரு, ம் இந்த அவங்களுக்கு இப்படிதான் செய்யணும் இப்படிதான் நடந்துக்கணும் அப்படின்ட்டு அவங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்தது யாரு அப்படின்னுட்டு அவர் வந்து விசாரிக்கிறார், கேள்வி கேட்கிறாரு. உடனே சுகதேவ கோஸ்வாமி வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, ஓ ராஜனே, அதாவது முழு முதற் கடவுளான பகவான் அவர்தான் அனைவருக்கும் சொல்லித் தரக்கூடியவர். ஏன்னா அவர் தான் முதல் முதல்ல யக்ஞராக அவதாரம் எடுத்தார். ஓகேங்களா? அவரே தான் என்ன மனுவாகவும் மனு புத்திரர்களாகவும் பெரிய பெரிய ரிஷிகளாகவும் இந்திரனாகவும் தேவர்களாகவும் இப்படி அவங்க அவங்க கடமைகள் எப்படி செய்யணும் அப்படின்ட்டு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தவர் பகவான் தான். யாரு? யக்ஞர். ஓகேங்களா? சோ அவர் தான் மனுக்களுடைய கடமைகள் இதுங்க, மனு புத்திரர்களுடைய கடமை இது, பெரிய பெரிய ரிஷிகளுடைய கடமைகள் இது, இந்திரா இது உன்னுடைய கடமை, தேவர்களே இது உங்களுடைய கடமை அப்படின்னு எல்லாருக்கும் தனித்தனியா பிரிச்சு அவங்க அவங்களுக்கான கடமைகளை அவர் வந்து சொல்லியார். ஸோ அதே போல ஏன்னா பகவான் வந்து வெறும் யக்ஞரா மட்டும் எடுக்கல, பல பல அவதாரங்கள் பகவான் வந்து எடுத்திருக்கார். முக்கியமாக பகவான் வந்து இப்ப ஒவ்வொரு ஏன்னா பிரம்மாவுடைய பகல் நேரம், ஒரு பகல் நேரத்துல ஆயிரம் சத்துருயுகம், அந்த ஆயிரம் சத்துருயுகங்கள் பதினான்கு மனுக்கள் வருவாங்க இல்லையா? அந்த பதினான்கு மனுக்கள். ஸோ அந்த நேரத்துல பகவான் வந்து அந்த ஒவ்வொரு மனு காலத்திற்கும் ஒவ்வொரு அம்ச அவதாரம் எடுப்பார். அதே போல குண அவதாரம் எடுக்கிறது, யுக அவதாரங்கள் எடுக்கிறது, இப்படி பகவான் வந்து நிறைய அவதாரங்கள் வந்து எடுத்துட்டே தான் இருக்கார்.
ஸோ இப்படி பகவானுடைய அவதாரங்கள் எண்ணில் அடங்காதது. அவருடைய உத்தரவுக்கு கீழே தான் இந்த பிரபஞ்சத்தினுடைய இயக்கங்கள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா பகவான் என்ன நினைக்கிறாரோ, என்ன செய்ய சொல்றாரோ அதை தான் நம்ம வந்து செய்ய முடியும். ஏன்னா அவர் தானே முதலாளி இல்லையா? ஸோ அவர் சொல்றதை தான் நாம வந்து கேட்கணும். முக்கியமா இங்க வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் மிருகங்கள் என்ன சாப்பிட்றது, தூங்குறது, உடலுறவு கொள்றது, தற்காத்து கொள்றது. ஸோ இதையே தான் மனிதர்களும் செய்யறாங்க, பறவைகளும் செய்யுது. அப்ப மிருகத்துக்கும் பறவை எல்லாம் இதையே செய்யும் போது அப்ப மனிதர்கள் கொஞ்சம் வித்தியாசப்பட்டவர்கள். ஏன்னா நாம வந்து சனாதன தர்மம் ஃபாலோ பண்ணணும். ஸோ சனாதனம் அப்படின்னா என்ன அப்படின்னா, சனாதன அப்படின்னாலே நித்தியமான, தர்மம் அப்படின்னா வர்ணாசிரம தர்மம். ஓகேங்களா? ஸோ இப்படி இந்த நித்தியமான வர்ணாசிரம தர்மத்தை மனிதர்கள் ஃபாலோ செய்யணும். ஆனா ஒவ்வொரு யுகத்திற்கு தகுந்தால் போல கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். ஆனா அதே போல எல்லாரும் வந்து அதை பர்ஃபெக்டா ஃபாலோ பண்றாங்களா அப்படின்னா அதுவும் கிடையாது. முக்கியமா நீங்க பாத்தீங்க அப்படின்னா சத்தியுகத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா முழுமையாக இந்த வர்ணாசிரம தர்மத்தை வந்து ஃபாலோ பண்றாங்க. அதே நீங்க திரேதா யுகத்துல பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் முக்காவாசி தான், த்ரீ பை ஃபோர்த் அவ்வளவுதான் அவங்க வந்து ஃபாலோ பண்ண முடியறது. அடுத்தது துவாபர யுகத்துல பாத்தீங்க அப்படின்னா பாதி அளவு, ஒன் பை டூ பாதி அளவு தான் அவங்களால சனாதன தர்மத்தை வந்து ஃபாலோ பண்ண முடியுது. அதே கலியுகம், இந்த கலியுகத்துல வெறும் குவார்டர் கால்வாசி தான் ஃபாலோ பண்றாங்க. பாருங்க, இப்ப கலியுகம் பிறந்து வெறும் ஐந்தாயிரம் ஆண்டுகள் தான் நடந்துச்சு. இந்த ஐந்தாயிரம் ஆண்டுகள்ல இவ்வளவு, ஏன்னா இப்ப தர்மம், அதாவது இந்த சனாதன தர்மம் பர்ஃபெக்டா இருக்கான்னு கேட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டம்தான் இல்லையா? அவ்வளவு பர்ஃபெக்டா எல்லாரும் ஃபாலோ பண்றோமான்னு கேட்டா அதுவும் கொஞ்சம் டவுட் தான். ஸோ இந்த அஞ்சாயிரம் வருஷத்துலயே இவ்வளவு மாற்றங்கள் இருக்கு நம்மளுடைய வாழ்க்கையில இந்த கலியுகத்துல. ஏன்னா இந்த கலியுகமே ரொம்ப ஒஸ்ட். ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க, இது ஒண்ணுனால கலியுகம், கலிகாலம்பா, களி புருஷன் இருக்கிறதுனால இவ்வளவு பிரச்சனை, ஆஹ் கலியுகம் இல்லையா அப்படி எல்லாத்தையும் தூக்கி களிமே களி புருஷன் மேலேயே தலையில போட்டுருவாங்க. ஆக்சுவலா நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவ்வளோ கெட்ட விஷயம் என்ன இந்த கலியுகம் கிடையாது. ஏன்னா இதுலயும் சில நல்ல விஷயங்களும் இருக்கு. நமக்கு பாகவதத்துல என்ன சொல்லப்படுறது அப்படின்னா, கலேர் தோஷனி தேராஜன் அஸ்தி ஹியேனே மகான் குணஹ கீர்த்தனாத் ஏவ கிருஷ்ணஸ்ய முக்த சங்கஹ பரம் ஸ்ரஜேத். முக்கியமாக இந்த கலியுகத்துல எவ்வளவோ நிறைய குற்றங்களும் குறைகளும் உள்ளது. ஆனால் இதுல ரொம்ப ரொம்ப சிரேஷ்டமானது என்ன அப்படின்னா கிருஷ்ண பக்தி. ஏன்னா இதை நமக்கு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு இந்த சங்கீர்த்தன இயக்கத்தின் மூலியமாக நமக்கு வந்து கொடுத்திருக்காரு. ஏன்னா இது வந்து ரொம்ப சிரேஷ்டமான இந்த விஷயத்தை நம்ம பிடிச்சிருந்தாலே போதும், ரொம்ப ஈஸியா நம்மளால கிருஷ்ண பக்தியை பண்ண முடியும். முக்கியமாக இந்த மனித குல நன்மைக்காக இது நமக்கு வழங்கப்பட்டது. ஏன்னா நம்மளால சனாதன தர்மத்தை ஃபுல்லா ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் நம்மளால இந்த சங்கீர்த்தனம் பகவானுடைய நாம ஜபமாவது நம்ம வந்து பண்ண முடியும். ஏன்னா முக்கியமா இங்க வந்து கிருஷ்ணருக்கு தொண்டு செய்யறது தான் மனிதனுடைய தர்மமே. அது யா யாரெல்லாம் அதை வந்து புரிஞ்சுக்கிறாங்க? யாராவது இதை சொல்லுவாங்களா? ம்ஹும். நித்தியமான மனிதர்களுடைய நித்தியமான கடமையே என்ன அப்படின்னா கிருஷ்ணருக்கு சேவை செய்யறதான். உம் ஜீவேரே ஸ்வரூபே ஹாய கிருஷ்ணரே நித்யதாஸ். ஸோ முக்கியமான தர்மமே இதுதான். நாம வந்து கிருஷ்ணதாசன், இதுதான் உண்மை. நான் வந்து கிருஷ்ணனுக்கு தொண்டன். இப்படியாப்பட்ட ஆக்சுவலா ஆஹ் சாராம்சம், மனித குலத்திற்கான சாரம் என்ன அப்படின்னா நம்ம கிருஷ்ண பக்தி ப பண்றதுதான். அதை தவிர வேற எதை செஞ்சாலும் நம்ம வந்து பிரச்சனையில மாட்டிக்குவோம். ஆக்சுவலா ஒரு ஒரு ஜீவாத்மாவினுடைய கடமையே கிருஷ்ண சேவை பண்றதுதான். ஸோ நம்மளுடைய மனித குலத்தினுடைய நித்தியமான கடமைகளை நம்ம வந்து என்ன பண்றோம்? பர்ஃபெக்டா பண்றதில்ல, கடமைகளை தவிர்க்கிறோம், துஷ்பிரயோகம் பண்றோம். ஸோ அதெல்லாம் பண்ணக்கூடாது. எப்பவுமே நம்ம வந்து கிருஷ்ண பக்தராக இருந்து கிருஷ்ணருக்கு சேவை செய்யணும். ஸோ இப்படி பகவானால உபதேசிக்கப்பட்ட இந்த கடமைகள் மனுக்கள் மூலியமாக சனாதன தர்ம கொள்கைகளாக இப்படி வந்து பிரிக்கப்பட்டது. முக்கியமா உத்தியோக கடமைகள் யாராருக்கு எந்த என்னன்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வகையான வேலைகள் செஞ்சுட்டு இருப்பா. இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா சத்திரியர்கள் என்ன பண்ணிட்டு இருப்பாங்க? அரசரா இருந்து அனைவரையும் மேற்பார்வை பார்க்கறது, நாட்டு மக்களை ரட்சிக்கிறது. ஸோ இப்படியாப்பட்ட கடமைகளை பார்த்துட்டு இருப்பாங்க. அதே அவங்கெல்லாம் ராஜாக்களாக இருப்பாங்க. பிராமணர்கள் அவங்க கோவில் வழிபாடு, பகவானை பத்தி மற்றவாளுக்கு எடுத்து சொல்றது, இது எல்லாம். அதே வைஷ்யர்கள் நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து விவசாயம் பண்றது, கால்நடை பராமரிப்பு, இப்படி எல்லாம் பண்ணி. சூத்திரர்கள் அனைவருக்கும் வந்து சேவை செய்யறது, தொண்டு, ஸோ இப்படி அவங்களுடைய சேவைகள் இருக்கும். ஆக மொத்தத்துல எல்லாருமே வந்து என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்க அவங்க கடமைகளை செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. இவங்க கடமை உயர்ந்தது, இவங்க கடமை தாழ்ந்தது அப்படின்னு சொல்லவே முடியாது. இப்ப பாருங்க, பகவானுடைய இப்ப நம்மளுடைய உடம்புல எடுத்துக்கோங்க. ஓகே, நமக்கு வந்து கை சிறந்தது, கால் சிறந்தது கிடையாது அப்படின்னு காலை வெட்டிட முடியுமா? கால் இல்லாம நடக்க முடியுமா? இல்ல. இல்லைங்க, தலைதான் சிறந்தது, கை வேஸ்ட்டு அப்படின்னு கையை வெட்ட முடியுமா? கை இல்லாம எப்படிங்க வாழ முடியும் இல்லையா? அது போல இந்த உலகத்துல அனைத்து வர்ணங்களும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒண்ணு இல்லாம இன்னொன்னு வாழறதுக்கு முடியவே முடியாது. ஸோ அதனால எல்லாரும் ஒற்றுமையாக கூட்டாக நம்ம வாழ்க்கையை வந்து நடத்தணும். ஏன்னா யார் யாருக்கான எந்தெந்த கடமைகள் அப்படின்ட்டு பகவான் வந்து ஆல்ரெடி சொல்லி தான் வச்சிருக்காரு. ஏன்னா பகவான் வந்து பகவத்கீதையிலே இதை வந்து சொல்லியிருக்காரு. நான் வந்து இந்த யோக விஞ்ஞானத்தை சூரிய தேவனான விவஸ்வானுக்கு முதல்ல உபதேசிச்சேன். அவர் வந்து என்ன பண்ணார், மனித குல தந்தையான மனு, அதாவது இக்ஷ்வாவுக்கு அவர் உபதேசிச்சாரு. ஸோ இப்படியே குரு பரம்பரை ஆஹ் மூலியமாக எல்லாருக்கும் வந்து இந்த சனாதன தர்மம், இந்த தர்மம், வர்ணாசிரம தர்மம் எல்லாம் தெரிஞ்சது அப்படின்னுட்டு சொல்லப்பட்டது. ஸோ இதன் பிரகாரம் தான் எல்லாருமே என்ன பண்ணிட்டு இருக்கோங்க, தர்மத்தை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்ப ஒவ்வொருத்தருக்கான தேவைகள் கண்டிப்பா இருக்கு. என்னுடைய அதாவது அவங்க அவங்க கடமைகளை அவங்கவுங்க செஞ்சுதான் ஆகணும். இல்லைங்க நான் வந்து கடமையே செய்ய மாட்டேன் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? இப்ப உங்களை உங்களுடைய கடமைகளை நீங்க வந்து தவிர்க்க முடியுமா சொல்லுங்க? ஒரே ஒரு கேள்வி மாதாஜி, என்ன அப்படி? ஹரே கிருஷ்ணா. நாம மத்தவங்களுக்கு சேவை செய்யறோமோ செய்யலையோ அது அடுத்த பட்சம். ஃபர்ஸ்ட் உங்களுக்கே நீங்க வந்து செஞ்சுக்கணும். ஏன்னா அன்றாட தேவைக்கு அன்றாட நீங்க குளிக்கிறது உங்க கடமை. உங்களை நீங்க சுத்தமா வச்சுக்கிறது, நீங்க இருக்கிற இடத்த சுத்தமா வச்சுக்கிறது, நீங்க வந்து சமைக்கிறது. ஏன்னா நீங்க சாப்பிடாம எத்தனை நாள் இருக்க முடியும்? பத்து நாள் இருப்பீங்களா என்ன? முடியாது இல்லையா? சோ அந்த சாப்பிட்ட பாத்திரங்களை விளக்குறதும் உங்க கடமை தான். ஸோ உங்களை நீங்க பாத்துக்கிறதே அது பெரிய கடமையாயிடுச்சு. நீங்க மத்தவங்களை தான் நான் பாத்துக்கிறேன் அப்படி இல்லை, உங்களை நீங்க பாத்துக்கிறதே பெரிய விஷயம். ஸோ ஆக மொத்தத்துல எல்லாரும் அவங்க அவங்க கடமையை செஞ்சுதான் ஆகணும். கடமை செய்யாதவர்கள் யாரும் கிடையாது. அத நாம பக்தியோட செஞ்சோம் அப்படின்னா அது ரொம்ப சிறந்த தர்மமாக கருதப்படும். அவ்வளவுதான் மாதாஜி. இங்க வந்து குலத்தின் அடிப்படையில் எல்லாம் கிடையாது. அவங்க அவங்க குணத்தின் அடிப்படையில் அவங்க அவங்க தர்மத்தை அவரவர்கள் பர்ஃபெக்டாக செய்ய வேண்டும். முடிஞ்சது. ஓகேங்களா? ஸோ இப்படி இப்ப சில பேருக்கு வந்து தேவைகள் அதிகமாக இருக்கும். ஸோ அப்ப அவங்களுக்கு இந்தந்த யஜ்ஞங்கள் செஞ்சு இதன் கிடைக்கும் பலன்களை அனுபவிச்சு அவங்க வந்து சந்தோஷமாக வாழலாம். இப்படி மனு புத்திரர்கள், அவங்களுடைய பேர குழந்தைகள், இப்படி உலக ஆளுநர்கள், இப்படி எல்லாரும் என்ன பண்றாங்க, அந்த பகவான் சொன்ன அந்த கட்டளைகள், அந்த கடமைகளை வந்து எல்லாரும் பர்ஃபெக்டா பண்ணாங்க.
இப்படிதான் இருக்கணும், இப்படியெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்ட்டு நமக்கு டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் யாரு பகவான் சொல்லியாச்சு. ஓகேங்களா? இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா மனுக்கள், அதாவது இந்த தர்மத்தை எல்லாரும் அவங்கவுங்க பர்ஃபெக்டா பண்றாங்களா? காலையில எழுந்திருச்சு அவங்கவுங்க குளிச்சுட்டு பகவானுடைய வழிபாடு பண்றாங்களா? அவங்க அவங்களுடைய உத்தியோக கடமைகளை செய்யறான், இதெல்லாம் அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. அடுத்தது தேவர்கள். அதுல இப்ப நீங்க இந்திரன், ஸ்வர்கத்தின் ராஜனா இந்திரன். இப்ப பகவான் அவருக்கும் சொல்லி கொடுத்தாச்சு, எப்பா உன்னுடைய கடமை இதெல்லாம்ப்பா அப்படின்னாச்சு. ஏன்னா நிறைய ஐஸ்வர்யங்கள் பகவான் அவருக்கு கொடுத்து வச்சிருக்காரு. ஸோ அதனால அவர் என்ன பண்றாரு, யார் யாரு என்னென்ன யஜ்ஞங்கள் அதுக்கு தகுந்த பலனையும் கொடுக்குறார். அதே போல அவங்க தேவையான மழை அதையும் கொடுக்குறார். அடுத்தது மணி மனுபுத்திரர்கள் நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவங்களும் வந்து பர்ஃபெக்டா எல்லாரும் செய்யறாங்களா, ஃபாலோ பண்றாங்களா, பகவான் சொன்ன அந்த டூஸ் அண்ட் டோன்ட்ஸ், எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது அதெல்லாம் பர்ஃபெக்டா ஃபாலோ பண்றோம். அது இல்லாம அவங்க வந்து கொஞ்சம் மேற்பார்வை பார்த்துக்கிறாங்க. ஸோ இப்படி அதே போல தேவர்கள், தேவர்களுக்கும் பகவான் வந்து நிறைய வரங்கள் கொடுத்து வச்சிருக்காரு. அதனால யார் யார் எந்தெந்த தேவர்கள் இருக்கோ அவங்க அவங்க என்ன பண்றாங்க, அவங்க அவங்களுடைய வழிபடக்கூடியவர்களுக்கான அந்த பக்தர்களுக்கு அவங்க அந்த பலனை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதே போல ரிஷிகள் அவங்க என்ன பண்றாங்க, ஸோ இப்படிதாங்க இருக்கணும் இப்படிதான் இருக்கக்கூடாது அப்படின்னுட்டு பகவான் சொன்னதை மற்றவர்களுக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பகவான் என்ன பண்றாரு, அம்சாவதாரம் எடுத்து அந்தந்த நேரத்துல என்னென்ன பிரச்சனை வருதோ அந்த பிரச்சனையிலிருந்து மக்களையும் தேவர்களையும் எல்லாத்தையும் வந்து காப்பாத்திட்டு இருக்காரு. ஸோ இப்படிதான் வந்து நடந்துட்டு இருக்கு. முக்கியமா நீங்க பாத்தீங்க அப்படின்னா பகவான் வந்து வெறும் பகவான் பகவானாக மட்டும் இருக்கிறது இல்ல, புரியுதுங்களா? இப்ப வந்து ஆஹ் சித்தராக பகவானே வந்து சித்த சித்தர்களாகவும் பிறக்கிறார், பகவானே ரிஷிகளாகவும் பிறக்கிறார், பகவானே யோகியாகவும் பிறக்கிறார், பகவானே பிரஜாபதியாகவும் பிறக்கிறார், பகவானே ராஜாவாகவும் பிறக்கிறார், பகவானே காலமாகவும் இருக்கிறார். ஸோ இப்படி பகவானே எல்லா வடிவங்களாகவும் இருக்கிறார். இப்ப நீங்க சித்தர்கள், ஏன்னா இப்ப அவங்களுக்கு தகுந்த போல இப்ப பாருங்க, இப்ப ஒரு பிஹெச்டி எடுக்கக்கூடியவரை எடுத்துட்டு போய் எல்கேஜி ஸ்டூடெண்ட்டுக்கு கொஞ்சம் கிளாஸ் எடுங்க அப்படின்னு சொன்னா அப்படியே கொஞ்சம் யோசிப்பாரு, என்ன இந்த குழந்தைகள் எப்படி சொன்னா புரியும் இல்லையா? அதே இப்ப ஒரு எல்கேஜி ஸ்டூடெண்ட் எல்கேஜி டீச்சர் எடுத்துமே ஒரு பிஹெச்டிக்கு கிளாஸ் எடுங்கன்னு சொன்னா புரியுதுங்களா? ஸோ அவங்க அவங்களுக்கு அவங்கவங்க சொல்லி கொடுத்தாதான் புரியும்.
இல்லையா? இப்ப எல்கேஜி குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம டான்ஸ் ஆடி ரைம்ஸ் சொல்லி கொடுத்தா அந்த குழந்தைங்களுக்கு அப்படியே ரொம்ப சந்தோஷமா. அதே இப்போ ஒரு போட்டோவை காட்டி நம்ம கதை சொன்னோம்னு வச்சுக்கோங்க, அந்த குழந்தைங்களுக்கு இன்ட்ரெஸ்டா ஆமா ஆமா இதுக்கப்புறம் இப்படிதான் வரும் அப்படின்ட்டு அந்த படத்தை பார்க்கும்போது அந்த குழந்தைங்களை கதை சொல்ல ஆரம்பிக்கும் நெக்ஸ்ட் டைம் கேட்கும்போது இல்லையா? ஸோ அப்படி அவங்க அவங்களுக்கு தகுந்தாற் போல பகவான் என்ன பண்றாரு? சித்தராக பிறக்கிறார், ரிஷியாக பிறக்கிறார், யோகியாக இருக்கிறார், பிரஜாபதியாக, ராஜனாக, எல்லாமாகவும் பகவான் இருக்கார். பகவான் இந்த வடிவத்தில் இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஸோ நம்ம இப்ப பகவான் என்னென்னவா எடுத்து அவங்க அவங்களுக்கு எப்படி சொல்லி கொடுத்தார் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். உம் ஸோ பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒவ்வொரு யுகத்திலையும் வந்து உன்னதமான அந்த ஞானத்தை பிரச்சாரம் செய்வதற்காக சித்தராக சனக்கராக பிறக்கிறார். சனக்கராக பிறந்த என்னத்தை கொடுத்தார்? உன்னதமான ஞானத்தை கொடுத்தார், மற்றவர்களை பிரச்சாரம் செய்தார். பகவான் வந்து ரிஷியாக யாக்ஞவல்யராக பிறந்தார். அதாவது கர்மங்கள் எப்படி செய்ய வேண்டும், கர்ம மார்க்கம், இது நல்ல கர்மம், இது கெட்ட கர்மம், இதை செஞ்சா இந்த கர்மம் வரும், இந்த கர்மத்தை அழிக்கணும், இதை தான் நீங்க பண்ணணும் அப்படின்ட்டு அந்த கர்ம மார்க்கத்தை சொல்லி கொடுக்கிறார். அடுத்தது பகவானை யோகியாக வர்றாரு. ஸோ யாரு? தத்தாத்திரேயராக வந்து அஷ்டாங்க யோகத்தையும் கத்துக் கொடுக்கிறார். அடுத்தது பகவானே பிரஜாபதியாக யாரு? மரீச்சியாக வர்றார். ஸோ மரீச்சியா வந்து எப்படி சந்ததிகளை உற்பத்தி செய்ய வேண்டும். சந்ததிகள்னா எப்படி? மிருகங்களை போன்று கிடையாது, நல்ல சந்ததிகளை எந்த நேரத்தில் இணைந்தால் எப்படியாப்பட்ட சந்ததிகள் உருவாகும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், இரண்யாட்சன் இரண்யகசிபு அவங்க பிறக்கிறதுக்கான காரணம் என்ன? அந்த கெட்ட நேரம், அந்த சந்தியா காலம், அந்த நேரத்தில் இணைந்தால் இப்படியாப்பட்ட குழந்தைகள் பிறப்பார்கள். இந்த நேரத்தில் கணவன் மனைவி இணைந்தால் இப்படியாப்பட்ட குழந்தைகள் பிறப்பார்கள். ஸோ ஞானமயமான குழந்தைகள் பிறக்கணும் இந்த டைம்ல. ஸோ இப்படி அந்த காலம் நேரம் இருக்கு இல்லையா? ஸோ அது போல உம் எப்படி குழந்தைகளை பெற வேண்டும், அதாவது எப்படிப்பட்ட குழந்தைகளை பெற வேண்டும், எந்த வழியில் பெற வேண்டும். அதாவது எல்லா பெண்களுடைய உடலுறவு வச்சுட்டு குழந்தை பிறக்கிறது வந்து தவறான விஷயம். மனைவியோட பிறக்கிற குழந்தைக்கு தான் முன்னுரிமை. ஸோ இப்படி அதையெல்லாம அவர் வந்து நல்லா சொல்லிக் கொடுத்தார். அடுத்தது ராஜாக்கள். ஸோ சிறந்த மனு புத்திரர்களாக இருந்து அவர் என்ன பண்றார்?
அதாவது திருடர்கள், அயோக்கியர்கள், அவங்க கிட்ட இருந்து நாட்டு மக்களை எப்படி காப்பாத்துறது, நாட்டு மக்களை எப்படி ரட்சிக்கிறது, அவங்களுடைய பொருளாதார முன்னேற்றம், அவங்களுடைய பக்தி முன்னேற்றம், இப்படி அனைத்தையும் செஞ்சாங்க. அடுத்தது காலம். ஸோ காலம் காலம் எல்லாத்தையும் மாற்றக்கூடியது. காலம் வந்து காலமா இருக்கிறதும் பகவான் தான். ஸோ அதுல இருந்து யாராலும் தப்பிக்கவே முடியாது. இப்போ ஒருத்தங்க வந்து அவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னா, ஆனா அது நித்தியமா இருக்குமானா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா காலம் மாறும். அடுத்தது சில பேர் வந்து ரொம்ப துக்கத்துல இருப்பாங்க, அதுல இருந்து மீண்டு வரவே முடியாது. ஆனா காலம் அவர்களையும் மாற்றும். ஏன்னா காலம் மாற மாற என்ன ஆகும், துக்கமோ சுகமோ அனைத்தையும் மாறும். ஓகேங்களா? ஏன்னா காலம் எல்லாத்தையும் மாற்றக்கூடியது. இப்படி இந்த பௌதீக லோகத்துல குணங்கள் அந்த அனைத்தையுமே என்ன பண்ணிடுவாங்க, பௌதீக உலகத்தினுடைய குணங்களுக்கு தகுந்த போல பகவான் எல்லாமே பகவானுடைய ஏற்பாடு தான். பகவான் எதை சொல்றாரோ அதுதான் நடக்கும், நம்ம விருப்ப பிரகாரம் கிடையாது. பொதுவா நம்ம வந்து இந்த உலகத்துல பார்த்தோம் அப்படின்னா அனைத்தும் மாய சக்தியில் குழப்பமடைஞ்சிருக்கோம் நம்ம. ஆனா உண்மையான அந்த பரம சத்தியமான அந்த பகவானது அனைத்திற்கும் காரணம் அப்படின்றத நம்ம வந்து மறந்துடுறோம். ஆனா நிறைய ஆராய்ச்சியின் மூலயமாக தான் அனைத்திற்கும் மூலம் பகவான்றதே நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா பார்க்கும்போது நமக்கு அது தெரியல. ஏன்னா நீங்க பாத்தீங்க அப்படின்னா பிரம்மாவுடைய ஒரு நாள், ஒரு பகல் நேரம் மட்டும் வச்சுக்கோங்க, ஒரு பகல் நேரம் மட்டும் ஆயிரம் சதுர்யுகங்கள். அதே இரவு நேரம் ஆயிரம் சதுர்யுகம். அது அந்த நேரத்தில் சிருஷ்டிக்கப்படாது, எதுவும் பிறக்க போறது, அதை விட்டுடுங்க. ஸோ பகல் நேரம் அந்த ஆயிரம் சதுர்யுகம், அதுல மொத்தம் பதினான்கு மனுக்கள் வராங்க. அந்த பதினான்கு மனுக்கள் அவங்களுடைய சந்ததிகள். ஸோ அந்த நேரத்துல பகவான் எடுக்கக்கூடிய அம்சாவதாரம் அந்த சதுர் யுகங்கள், ஆயிரம் சதுர்யுகம், அந்த ஒவ்வொரு யுகத்துக்கும் பகவான் அவதாரம் எடுக்கணும். ஸோ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, பகவான் எவ்வளவு அவதாரம் எடுத்துட்டே இருக்காரு இல்லையா? அதை நீங்க பாத்தீங்க அப்படின்னா கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அனைத்தையும் நம்மளால மாற்ற முடியுமா? நம்மளால ஒண்ணுமே முடியாது. கண்டிப்பா பகவானால மாற்ற முடியும். ஏன்னா எப்படியாப்பட்ட பண்டிதர்கள், ஞானிகள் எல்லாரும் சொல்லுவாங்க, கண்டிப்பா நம்மளால காலத்தை மாற்றவே முடியாது. இப்ப பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இப்ப நவம்பர், அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திரும்ப வருமா? வராது. அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரும், இருபத்தி ஏழு வரும், இருபத்தி எட்டு வரும். ஆனா திரும்ப அதே அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வர வைக்க முடியுமா? முடியாது.
ஏன்னா நம்மளால எந்த ஒரு காலத்தையும் மாற்ற முடியாது இல்லையா? ஆனா பகவான் எல்லாத்தையும் செய்யக்கூடியவர். இப்ப சொல்லுங்க, நம்மளால எதையாவது பண்ண முடியும்? ம் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அதுக்கு நம்ம பகவான் என்ன சொல்றாரோ அதன் பிரகாரம் நம்ம வாழ்க்கையை நம்ம நடத்துறது நமக்கு சால சிறந்தது, ரொம்ப ரொம்ப சிரேஷ்டமானது. அதை விட்டுட்டு நம்ம பாட்டியும் நம்ம விருப்பம் பிரகாரம் நம்ம நடந்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, பிரச்சனை யாருக்குன்னு நமக்கு தான். ஓகேங்களா? ஸோ இதோட நமக்கு வந்து பதினான்காவது அத்தியாயம் முடியுது. அடுத்த கிளாஸ்ல நம்ம வந்து பதினைந்தாவது அத்தியாயம் பார்க்கலாம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்கலாம். ஏதாவது சந்தேகம் இருக்குங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி.